Catherine Tresa Alexander ஒரு இந்திய நடிகை மற்றும் மாடல் ஆவார். அவர் இரண்டாயிரத்து பத்து இல் ஷங்கர் ஐபிஎஸ் என்ற கன்னட திரைப்படத்தில் அறிமுகமானார். ஷங்கர் ஐபிஎஸ் என்பது இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வெளியான இந்திய கன்னட மொழி ஆக்ஷன் கிரைம் திரைப்படமாகும். இது எம் எஸ் ரமேஷ் எழுதி இயக்கியது மற்றும் கே மஞ்சு தயாரித்தது. இப்படத்தில் துனியா விஜயுடன் அறிமுகமாகும் மாடல் அழகி கேத்தரின் தெரசா மற்றும் முக்கிய வேடங்களில் ராகினி திவேதி நடித்துள்ளனர். பெண்கள் மீதான ஆசிட் வீச்சுகள், பெண்கள் கால் சென்டர் ஊழியர்கள் மற்றும் பிறரின் அவலநிலை போன்ற சமூக பிரச்சினைகளை படம் கையாள்கிறது. இப்படம் இந்தியிலும் அதே பெயரில் மொழிமாற்றம் செய்யப்பட்டது. மெட்ராஸ் என்பது இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெளியான இந்திய தமிழ் மொழி அரசியல் அதிரடி நாடகத் திரைப்படமாகும். இது பாசல் ரஞ்சித் எழுதி இயக்கியது. இப்படத்தில் கார்த்தி, கேத்தரின் தெரசா நடித்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால்.